நடிகர் Vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது இல்லை, உங்களுக்கு ஏதாவது அது சம்பந்தமா ஏதாவது அழைப்பு ஏதாவது?
அது சம்பந்தமா இங்க நான் பேச வரல. இல்ல இல்ல, அது சம்பந்தமா நான் பேச வரல. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், பாலிடிக்ஸ் பத்தி எனக்கு இல்ல தலைவர், அது அவ்வளவுதான். இல்ல, நான் இதுக்காக வந்திருக்கேன், ஜிம்முக்காக வந்திருக்கிறேன். நான் அது பத்தி தான் பேசுறேன். இல்ல சார், நான் அதுல இல்ல சார், இல்ல இல்ல, தப்பு ரைட் இல்ல சார், அது இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றது சரி, இது பத்தி பேச வந்தேன், இது பேசிட்டேன், எனக்கு அவ்வளவுதான். அது ராட்சசன் டைரக்டரோட முடிய போகுது. ராம் டைரக்டரோட பேர். ஸோ அவரோட மூணாவது படம் இது சேர்ந்து பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் படம் முண்டாசுப்பட்டி, அப்புறம் ராட்சசன். இப்போ மூணாவது படம் டைட்டில் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ண போகிறோம். சத்யஜோதி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆரியன்னு ஒரு படம் என் ப்ரொடக்ஷனில் முடிய போகுது. அண்ட் இதுக்கு தவிர்த்து இன்னொரு 2 படம் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அண்ட் தம்பியோட படம் ப்ரொடக்ஷனில் முடிக்கிறேன், ஓஹோ எந்தன் பேபி டைட்டில். ஸோ தம்பியை லான்ச் பண்ணுறேன். ஸோ நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இந்த வருஷம், ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் I strongly believe.
நடிகர் Vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது?
அது சம்பந்தமா இங்கே நான் பேச வரல.
இல்லை, உங்களுக்கு ஏதாவது அது சம்பந்தமா ஏதாவது அழைப்பு ஏதாவது வந்து?
இல்ல இல்ல, அது சம்பந்தமா நான் பேச வரல. இல்ல இல்ல, அது சம்பந்தமா நான் பேச வரல. நான் ஸ்லாம் ஜிம்முக்காக வந்திருக்கிறேன். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், பாலிடிக்ஸ் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ அதை பற்றி நான் காமெண்ட்டும் பெருசாக பண்ண மாட்டேன். நான் அதனால் அதை விட்டுருங்க.
சரி, இப்போ சமீப காலமாக திரைத்துறையில் இந்த மீட்டூன்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சை.
ஓகே. இல்ல தலைவர், அது அவ்வளோதான். இல்ல, நான் இதுக்காக வந்திருக்கேன், ஜிம்முக்காக வந்திருக்கிறேன். நான் அது பற்றி தான் பேசுவேன்.
சினிமா பத்தி தான் இப்ப பில்லா வந்து ரஜினி ஏற்கனவே நடிச்ச
இல்ல சார், நான் அதுல இல்ல சார், இல்ல இல்ல, தப்பு ரைட் இல்ல சார், அது இல்ல
தோணுது, ஏதாவது ஒரு படம் நடிக்கணும் போல தோணுதா?
இல்ல இல்ல இல்ல, புரியல. இல்ல இல்ல, நான் சொல்றது சரி, இது பத்தி பேச வந்தேன், இது பேசிட்டேன், எனக்கு அவ்வளவுதான். அது நம்ம வேற இன்ட்ராக்ஷன்ல வச்சுக்கலாம்.
நலன் டைரக்ஷனில் அடுத்த ரிலீஸ் ஆக போகிற படம் ரெட்ரோ சூர்யா சாரோட.
பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்த டிவிகே தலைவர் Vijay. மீட்டிங்ல நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay எப்போதுமே பெண்களுக்கு அவங்களுக்கு தேவையான முன்னுரிமையை கொடுப்பாரு. இந்த ஒரு நிலையில ஆலோசனை கூட்டமும் சென்னையில நடக்க இருக்கு இல்லையா, அதுக்காக அணி திரண்டு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. அப்போ மகளிர் நிர்வாகிகளும் அங்க வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்காக முன் வரிசையில இடம் போட்டு உட்கார வச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினர். இதை பாக்குறப்போ அப்படியே கூஸ் பம்ஸா தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.